நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது logu iyarkai vivasayam YouTube channel. இதில் வந்து பார்த்திங்கன்னா இயற்கை விவசாயம் ஈஸியாக எப்படி செய்கிறது, செலவில்லாமல் எப்படி செய்கிறது, இடுபொருள் நமக்கு நாமே எப்படி தயாரிக்கிறது. அதாவது முதலீடு என்பது உழைப்பு. நம்ம உழைப்பை வந்து முதலீடாக போடும்போது பார்த்திங்கன்னா ஒரு பொருள் விற்கலை அப்படின்னாலும் நம்ம இயற்கை விவசாயத்தில் பயப்பட தேவையில்லை. அது வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி இயற்கை விவசாயத்தில் செலவே இல்லாமல் எப்படி நம்ம இயற்கை விவசாயம் பண்ணுறது, அதாவது கெமிக்கல் விவசாயத்திலேருந்து இயற்கை விவசாயத்துக்கு மாறினாலும் சரி, புதுசாக வர்றவங்க இயற்கை விவசாயத்துக்கு வந்தாலும் சரி, அவங்க வந்து இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணும்போது செலவு இல்லாமல் ஈஸியாக செஞ்சுக்கலாம். ஏன்னா இதைத்தான் நான் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கிறேன். இது வந்து என்னுடைய அனுபவ விவசாயம்தான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இங்கே கிட்ட கொண்டாந்து காட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா நாட்டு சர்க்கரை ரெண்டே ரெண்டு கிலோ. இது வந்து பார்த்திங்கன்னா தாய் திரவம், நம்ம நாட்டு மாட்டு சாணத்துலேருந்து தயாரித்த பாக்டீரியா, அதாவது விவசாயிகளே தயாரிச்சிக்கலாம் பாக்டீரியாவை. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பாக்டீரியா வாங்குறதுனா லேபுக்கு தான் போகணும், உரம் வாங்குறதுனா உரக்கடைக்கு தான் போகணும். எல்லாமே இங்கே காட்டு, எல்லாமே இங்கேயே ஒரு விவசாயி அவங்கவுங்க பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி நம்ம தயாரிச்சுக்கலாம். மாடி தோட்டமாக இருந்தாலும் சரி, வீட்டு தோட்டமாக இருந்தாலும் சரி, அல்லது காட்டு தோட்டமாக இருந்தாலும் சரி, அனைத்துக்குமே பொருள் ஒன்று தான், அளவு மட்டும் கம்மி. இப்போ வீட்டு தோட்டம்னா ஒரு ஐம்பது லிட்டர் பேக்கெட்டில் போட்டு வச்சுக்கிட்டோம்னா அது ஆறு மாதத்து வரைக்கும் வரும். அதே மாதிரி காட்டு தோட்டம்னா நம்ம இரநூறு லிட்டர் பேரலில் போட்டோம்னா ஒரு ஏக்கருக்கு இவ்வளோ தாங்க செலவு. ரெண்டே ரெண்டு கிலோ நாட்டு சர்க்கரை மட்டும்தான் இயற்கை விவசாயத்தில் இப்போ நம்ம கொடுக்க போகிறது. அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம எக்ஸ்ட்ரா தேவைங்கிறதுனால ரிசல்ட் வர்றதுனால நம்ம ஆயிரம் லிட்டரில் நான் செஞ்சு வச்சுருக்கிறேன். இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா என்ன புதுசாக இருக்குதுன்னு பார்க்குறீங்களா? இதுதான் சாணப்பாசி கரைசல். நம்ம நாட்டு மாட்டு சாணத்திலேருந்து விவசாயிகளே தயாரிச்சுக்கலாம். இது எப்படி தயாரிக்கணுங்கிற வீடியோ நம்ம logu iyarkai விவசாயங்கிற யூடியூப் சேனலில் போட்டிருக்கோம். இந்த ஒரு தடவை நாட்டு மாட்டு சாணத்துலேருந்து இந்த பாக்டீரியாவை தயாரிச்சிட்டோம் அப்படின்னம்னா முடிஞ்சால் நம்ம தயாரிக்கலாம். முடியாதவங்களுக்கு பயிற்சியும் கொடுக்குறோம், முடியாதவங்களுக்கு தாய் திரவமும் கொடுக்குறோம், அனுப்பி வைக்கிறோம். நம்ம கொரியரில் தாய் திரவமும் எல்லா பக்கமும் அனுப்பிச்சி வைக்கிறோம். நிறைய விவசாயிகள் வாங்கி பயன்பட்டு அதனுடைய ரிசல்ட்டை போடுறதையும் நம்ம logu iyarkai விவசாயங்கிற யூடியூப் சேனலில் எடுத்து போடுறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இரநூறு லிட்டர் பேரல் ஒன்று எடுத்துக்கங்க. இதனுடைய முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இது வெயிலில் தான் வைக்கணும். இப்போ இரநூறு லிட்டர் பேரல் ஒன்று எடுத்துக்கங்க. இந்த இரநூறு லிட்டர் பேரல் வந்து தண்ணி கரெக்டாக ஒரு ரெண்டு இன்ச்சு கம்மியாக ஊற்றிக்குங்க. ஊற்றிக்கிட்டு ரெண்டு கிலோ நாட்டு சர்க்கரை, அதாவது நாட்டு சர்க்கரை அல்லது குண்டு வெல்லம், நல்லா போடுறது தெரியுற மாதிரி எடு. குண்டு வெல்லம் எது வேணாலும் நம்ம போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா கலக்கி விடணும். எதுக்கு இந்த ரெண்டு கிலோ நாட்டு சர்க்கரைனா நுண்ணுயிரி பெருக்கத்துக்கானதான். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம நான் ஜீவாமிர்தம் பஞ்சகாவியெல்லாம் செஞ்சேன். அது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நாட்டு மாட்டு சாணம் வேணும், மைதா மா அந்த ஏதாவது ஒரு மாவு பயிர் மாவு போடுவோம். அதை வந்து கலக்கி விட்டு எனக்கு ட்ரிப்பு தான், ட்ரிப்பை காட்டு ட்ரிப்பில் கொடுக்கும்போது அடைக்கிது, பெரிய பிரச்சனையாக இருக்குது. அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம இந்த மெத்தடு ஃபாலோ பண்ணுறோம். இது வந்து ட்ரிப்பில் அடைக்காது. ட்ரிப்பில் அடைப்பு இருந்தாலும் எடுத்து விட்ரு. காட்டு ரெண்டு கிலோ போட்டு நல்லா கலக்கி விட்ருங்க. நல்லா கலக்கும் போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த சர்க்கரை வந்து தண்ணியில் மாறி இப்போ காட்டு, இப்போ அப்படியே தண்ணி முன்னே இருந்ததுக்கு இப்போ கருப்பாக மாறிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி கலக்கி விட்டு இந்த மாதிரி மாறின பிறகு இது அப்படியே காட்டிக்க. இதாங்க நம்ம நாட்டு மாட்டு சாணத்துலேருந்து தயாரிக்கப்பட்ட பாக்டீரியா. இது வந்து பார்த்திங்கன்னா ஒன்ஸு தயாரிச்சுட்டோம் அப்படின்னம்னா இப்போ இரநூறு லிட்டருக்கு ஒரு லிட்டரு ஊற்றி தயாரிக்கிறோம். இது வந்து ஒரு வாரத்தில் தயாராகிடும். வெயில் வைக்கும்போது காலை மாலை களை கொடும்போது ஒரே வாரத்தில் தயாராகிடும். தயாரான பிறகு இதிலிருந்து ஒரு நூற்றி தொண்ணூறு லிட்டரோ அல்லது நூற்றி தொண்ணூத்தஞ்சு லிட்டரோ மட்டும் நமக்கு காட்டுக்கு கொடுத்தோம்னா போதும். மீதி ஒரு அஞ்சு டு பத்து லிட்டரு இதுலேயே வச்சுக்கலாம். இதில் வச்சுக்கும் போது பார்த்தீங்கன்னா மறுபடியும் அதே மாதிரி இதில் ரெண்டு கிலோ சர்க்கரையை போட்டு மறுபடியும் தண்ணி ஊற்றி கலக்கி விட்டோம்னா மறுபடியும் ஒரு வாரத்தில் தயாராகிடும். பத்து டு பதினஞ்சு நாளையில் நம்ம காட்டுக்கு கொடுத்துடலாம். மாதத்தில் ரெண்டு டைம் கொடுக்கலாம். ஃபஸ்ட்டு நல்லா ரிசல்ட் வர வர மாதம் ஒரு டைம் கொடுத்தா போதும். இது கொடுக்கறதுனால பார்த்தீங்கன்னா அது இல்லாமல் இதை வச்சு அனைத்துமே தயாரிக்கலாம். என்பிகே தயாரிக்கலாம், பொட்டாஸ் தயாரிக்கலாம், பூச்சி வெட்டி தயாரிக்கலாம், என்பிகே தயாரிக்கலாம், புண்ணாக்கு கரைசலில் வச்சு அனைத்தும் தயாரிக்கலாம். அதை பார்ப்போம். இதை வந்து இரநூறு லிட்டர் நம்ம காட்டுக்கு கொடுத்துட்டு ஒரு பத்து லிட்டரு மிச்சம் வச்சு மறுபடியும் தண்ணி ஊற்றி மறுபடியும் சர்க்கரையை போட்டோம்னா மறுபடியும் தயாராகிடும். அந்த தயாரானதில் மறுபடியும் மறுபடியும் தயார் பண்ணிக்கிட்டே இருக்கலாம், மறுபடியும் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். அப்படி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு செலவு கிடையாது. செலவுன்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு ஏக்கருக்கு ரெண்டே ரெண்டு லிட்டர் மட்டும் ஒரே ஒரு ஏக்கருக்கு இரநூறு லிட்டர் மட்டும் ஒன்ஸ் கொடுத்துட்டோம்னா இது கொடுக்கறதுனால என்ன நன்மைன்னு பார்த்தீங்கன்னா மண் வந்து பொது பொதுனாவு, மண்ணில் உள்ள சத்து, காற்றுல உள்ள சத்து, சூரிய ஒளியில் உள்ள சத்தியெல்லாம் இந்த பாக்டீரியா எடுத்து செடிக்கு கொடுக்கும். கொடுக்கறதுனால நமக்கு இடுபொருள் செலவு குறையும். ஏன்னா இன்னைக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து இருக்க இருக்க அதிகமாகிட்டே தான் இருக்குது. அந்த நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து கொடுக்கறது இந்த சாணப்பாசி கரைசல் தாங்க. இது முற்றிலும் இயற்கையானது. நீங்களே தயாரிச்சுக்கலாம். உங்கள் மாட்டு நாட்டு மாட்டு சாணத்திலே தயாரிச்சுக்கலாம். தயாரிக்க முடியாதவங்களுக்கு நம்ம தாய் தருவமும் கொடுக்குறோம். இப்போ இது வந்து போட்டு வச்சாச்சுங்க. இது காலை மாலை களை கொட்டணும். மழை வந்தால் மட்டும் மூடி வச்சுக்கணும், இல்லைன்னா ஓப்பனில் தான் இருக்கணும். இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா இது ரெடியானது. ரெடியான இந்த மாதிரி மாறிடும். காலை மாலை களை கொட்டுங்க. களை கொட்ட பிறகு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரெடி ஆயிரும். இப்போ இந்த ரெடியானதுல இருந்து இங்கே கொண்டு வா, மீனமிலம் போட போகிறேன். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மீனமிலம் வந்து குறைஞ்சபட்சம் எப்படியா இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இப்போ இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம மீனமிலம் போடுறது வந்து இது சர்க்கரையும் காட்டிக்க. மீனமிலம் வந்து ஒரு நாற்பது நாள் ஆயிரும். ஆனால் முழுசாக கரையாது. சரிக்கு சரி நாட்டு சர்க்கரை போடணும். இப்போ நம்ம மெத்தேடு வந்து இந்த சாணப்பாசி கரைசல்லேருந்து போடுற மீனமிலம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ தயாராக இப்போ இந்த ஒரு இரநூறு லிட்டர் பேரல், இரநூறு லிட்டர் பேரலுக்கு இருபது கிலோ மீன் கழிவு, மூணில் ஒரு பங்கு நாட்டு சர்க்கரை, மூணில் ஒரு பங்கு தான் நமக்கு நாட்டு சர்க்கரை. நம்ம போடக்கூடிய கழிவு ரெண்டு டு மூணு நாளையில் நல்லா வெயில் அடித்தா எல்லாமே சுத்தமாக கரைஞ்சி போயிடும். கரைஞ்ச உடனே அந்த எண்ணெய் மீனில் இருக்கக்கூடிய எண்ணெயை பூரா மேலே கொண்டு வந்தது, கழிவை பூரா அடியில் கொண்டு போயிடுது. இருபது கிலோ போடுறதுக்கு ஒரு ஒரு கிலோவோ அரை கிலோவோ அல்லது ரெண்டு கிலோவுக்குள்ளே தான் அதனுடைய கழிவே இருக்கும். அத்தனையுமே கரைஞ்சு சத்தாக மாறிடுது. இது சூரிய ஒளியில் வைக்கிறதுனால சூரிய ஒளியில் இருக்கக்கூடிய ஒளிச்சேர்க்கை பாக்டீரியாவும் இதில் சேர்ந்து வளர்றதுனால தான் நமக்கு இந்த அளவுக்கு ரிசல்ட். ஏன்னா மீன் முழு மீனை போட்டாவே உங்களுக்கு ரெண்டு டு மூணு நாளையில் கரைக்குது அப்படின்னா இதில் எந்த அளவுக்கு பாக்டீரியா இருக்குது அந்த அளவுக்கு நமக்கு ரிசல்ட்டும் கொடுக்கும். இதை வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரேவுக்கு பத்து லிட்டருக்கு ஐம்பது எம்எல் தான் போடணும். அதாவது மேலே இருக்கிற எண்ணெய் அள்ளி வெளியில் போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் ஸ்ப்ரே பண்ணினேன். அங்கே போ, அந்த போய் போட்டுறது அங்கேருந்து காட்டு. என்ன அங்கே போ பாருங்க. இது மீன் கழிவு இருபது கிலோ. இருபது கிலோ மீன் கழிவுக்கு ஏழே ஏழு கிலோ, மூணில் ஒரு பங்கு நம்ம நாட்டு சர்க்கரை போடுறோம். இது பா இருபது கிலோ மீன் கழிவு பார்த்தீங்கன்னா இது நாட்டு சர்க்கரை ஏழு கிலோ. நம்ம மீன் அமிலத்துக்கு இதுக்கு முன்னாடி இருந்த மீன் அமிலத்துக்கும் இப்போ இருக்கிற மீன் அமிலத்துக்கு செலவு பார்த்தீங்கன்னா ரொம்ப குறைவு. இன்றைய விவசாயிகள் வந்து எல்லாமே உடனுக்குடனே செய்யணும்னு நினைக்கிறாங்க. அந்த மாதிரி விவசாயிகளுக்கு உடனே நம்ம தயாரிச்சுக்கலாம். பத்து டு பதினஞ்சு நாளிலேயே தயாராகிடும். இதை எடுத்து நம்ம காட்டுக்கு கொடுத்துக்கலாம். இது கொடுக்கறதுனால பார்த்தீங்கன்னா யூரியாவே போட தேவையில்லை. ரெண்டாவது கரெக்டாக கொடுத்தா போதும். அளவுக்கு அதிகமாக கொடுத்தோம்னாலும், அதாவது மரப்பயிர் நம்ம வாழை மரம், தென்னை மரம், பாக்கு மரம், இந்த மாதிரி அனைத்து விதமான மரங்களுக்கும் அளவு அளவு சேர்த்தி கூட கொடுக்கலாம். ஒரு ஏக்கருக்கு இருபது லிட்டர் கூட கொடுக்கலாம். அதே சமயத்தில் நம்மள மாதிரி பூக்கள், காய்கறி, குச்சி கிழங்குக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த கிழங்கு பிடிக்கிற வரைக்குமே குச்சி கிழங்குக்கு ஒரு ஏக்கருக்கு நாலு லிட்டர் அஞ்சு லிட்டர் கொடுத்தாவே போதும். அந்த அளவுக்கு இது பவரானது. அப்புறம் கிழங்கு வச்சதுக்கப்புறம் கொடுத்தோம் அப்படின்னம்னா ஒரு கட்டை சைஸ் விட கிழங்கு பெருசானதுக்கப்புறம் கொடுத்தோம் அப்படின்னா அந்த கிழங்கு வந்து எடுக்கிற சத்தை பூரா கிழங்கே எடுத்துக்கும், குச்சி உங்களுக்கு வளராது. அதுக்கு முன்னாடி கொடுத்தீங்கன்னா குச்சி ரொம்ப வளர்ந்து போயிடும், அப்புறம் சாஞ்சு போயிடும். கிழங்கு உழுவுறதுக்கு குறைவு குறையிறது, கிழங்குடைய அளவு குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் அது வரைக்கும் கம்மியாக கொடுக்கலாம். குச்சிக்கு தேவையான எதிர்ப்பு சக்திக்கு தகுந்த மாதிரி கொடுத்தா போதும். அனைத்து அதே மாதிரி தான் பூக்களுக்கு, மல்லிகைப்பூவுக்கு, ரோஸ் அடிக்கு நம்ம சேர்த்தி கொடுக்கலாம். ஏன்னா ரோஸ் அடிக்கு சேர்த்தி கொடுத்த வரைக்கும் நல்லா கருகருப்பு கொடுக்குது, நல்லா ஈல்டு வருது நம்ம போட்டிருந்தா. அந்த மாதிரி பயிருக்கு தகுந்த மாதிரி அளவை கூட்டிக்கலாம், குறைச்சிக்கலாம். ஆனால் நம்ம செலவு இல்லாமல் ஈஸியாக செஞ்சுக்கலாம். இது வந்து பாருங்கள், இந்த பேரில் வந்து புண்ணாக்கு, அதாவது என்பிகே, நம்ம அனைத்து விதமான புண்ணாக்கையும் போட்டு இருபது கிலோ போட்டு தண்ணி ஊற்றிடுறோம். நம்ம சாணப்பாசி கரைசல் இப்போ தயாரானதை இப்போ நம்ம தயாரானதை ஊற்றணும். மறந்தாச்சு வச்சு பாருங்க, இது நம்ம சாணப்பாசி கரைசல் தான். இது வந்து தாய் தருவோம். இதை ஊற்றணும்னா மட்டும்தான் அந்த மீன் வந்து நல்லா மக்கும். அடுத்தது என்பிகே புண்ணாக்கு வச்சு தயாரிச்சுக்கலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பொட்டாஸ். பொட்டாஸ் தான் மெயினாக நமக்கு அனைத்து விதமான பயிர்களுக்கு காய் நல்லா வெயிட்டாக வர்றதுக்கு, திரட்சியாக வர்றதுக்கு, பார்க்குறதுக்கு சைஸு மினுமினுன்னு இருக்கிறதுக்கு எல்லாமே வந்து அந்த பொட்டாஸ் சத்து தான் தேவைப்படும். அது வந்து நம்ம வாழைப்பழத்தை வச்சே தயாரிக்கிறோம். வாழைப்பழத்தை உள்ள ஒரு இரநூறு லிட்டர் பேரலுக்கு இருபது டு முப்பது கிலோ வாழைப்பழத்தை போட்டு சர்க்கரை தேவையில்லை, நம்ம ரெடியான தாய் திரவம் சாணப்பாசி கரைசல் ஒரு பத்து லிட்டர் ஊற்றி நல்லா கலக்கிட்டோம்னா ஒரு இருபத்தஞ்சி டு முப்பது நாளையில் வாழைப்பழம் ஃபுல்லாக கரைஞ்சி பொட்டாசாக மாறிடுது. அது மட்டும் இல்லாமல் தேங்காய் கொடுக்கலாம். நம்ம தேங்காய் கடலெண்ணெய் பார்த்தீங்கன்னா நம்ம logu iyarkai vivasayaங்கிற யூடியூப் சேனலில் போட்டிருப்போம். ஒரு திரவம் இருக்குது எண்ணெய் கரைப்பான், அதை வந்து உள்ளே ஊற்றி எண்ணெய்க்குள்ளே ஒரு லிட்டர் எண்ணெய்க்கு நூறு எம்எல் ஊற்றி நல்லா கலக்குனீங்க அப்படின்னா பால் மாதிரி மாறிடுது. அந்த பால் மாதிரி மாறின தேங்காய் எண்ணெயை வந்து ஒரு ஏக்கருக்கு நாலு லிட்டர் கொடுத்தோம்னாலும் அதுலேயும் கொஞ்சம் பொட்டாசு இருக்கிறதுனால நல்லா கிழங்குக்கு நல்லா வெயிட் வருது. நம்ம போன தடவை போட்டிருப்போம் நம்ம சேனல் நம்ம கிழங்கு பிடுங்குற அன்றைக்கி பாயிண்ட் பார்த்தீங்கன்னா முப்பதுக்கு முப்பத்தி ரெண்டே வந்தது. ப்ளஸ் அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஒன்றே கால் ஏக்கரில் முப்பது டன்னு பிடுங்கினோம். காரணம் கெமிக்கல் விவசாயத்துக்கு போனால் செலவு அதிகம், மீண்டும் மீண்டும் உரம் போடணும். ஆனால் இயற்கை விவசாயத்தில் அப்படி கிடையாது. நம்ம இப்போ ஒவ்வொன்றும் கொடுக்க கொடுக்க பாக்டீரியாவை பயன்படுத்தி கொடுக்க கொடுக்க அந்த பாக்டீரியா மண்ணிலேயே இருந்து மண்ணில் இருக்கிற சத்தை எடுத்து கொடுக்கறதுனால நமக்கு இடுபொருள் செலவு குறையும். இது அனைத்தும் நம்ம என்னுடைய அனுபவ பதிவு தான். நம்ம இயற்கை விவசாயம் என்ன அப்படின்னா ஒவ்வொரு ஏரியாவாக போய் போய் ஒன்று ஒன்றா தெரிஞ்சுக்கிட்டு ஒரு ஏழு எட்டு வருஷமாக நல்லா சுற்றி பழகி சுற்றி எல்லாமே கற்றுக்கிட்டு அதுக்கு பிறகு தான் நம்ம ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் தான் நம்ம வீடியோவை போடுறோம். இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு பிறகு முதல் நாள், அதாவது ஒரு நாள் முடிந்த பிறகு அது சாணப்பாசி கரைசல். இது சாணப்பாசி கரைசலில் போட்டால் மீன் அமிலம் பாருங்கள் எந்த அளவுக்கு இருபத்தி நாலு மணி நேரத்துலேயே உங்களுக்கு மக்கி தயாராகிருக்குதுன்னு பாருங்கள். அதாவது பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம சாணப்பாசி கரைசலில் போட்டது மீன் அமிலம். இப்போவே பார்த்தீங்கன்னா இந்த இடமெல்லாம் மீனுடைய எண்ணெயை பிரித்து எடுத்துருக்குது பாருங்கள் லைட்டாக. இந்த மீனுடைய சதையவே எடுத்து வச்சு பாருங்கள், சதை எல்லாமே எடுத்து வச்சு வெறும் ஓடுதான். இந்த தலை இருக்குது பார்த்தீங்களா, அவ்வளோ பெரிய தலை, இந்த தலையவே கரைச்சிடும். இப்போ கலக்கிவிட்டு நான் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இப்போ கலக்கிட்ட பிறகு எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா அப்படியே கிட்டத்தட்ட ஐம்பது பர்சன்ட்டுக்கு மேலே கரைஞ்சிருச்சு. இது வந்து ஃபஸ்ட்டு போட்ட சாணப்பாசி கரைசல் நம்ம தாய் திரவம் போட்டு போட்டது பாருங்கள். முதல் நாள் முடிவில் எந்த அளவுக்கு இருக்குன்ட்டு இதான் போட்டோம் மதியம். இப்போ காலையில் முதல் நாளே எந்த அளவுக்கு சாணப்பாசி கரைசல் நுண்ணுயிரி பெருக்கு ஆயிருக்குன்னு பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா முதல் நாள் மீனமிலம் எந்த அளவுக்கு ஆயிருக்குன்னு பாருங்கள். இப்போ கலக்கிட்டு மறுபடியும் பார்ப்போம். முதல் நாள் முதல் நாள் பாருங்கள், இந்த மாதிரி தான் லைட்டாக நுர வரும். அடுத்தது போக போக கிளைமேட்டுக்கு தகுந்த மாதிரி நுர வரும். நமக்கு வந்து புளிச்ச வாசனை, தண்ணி கலர் மாறிடும். அப்போ நமக்கு தயாராகிடுச்சுன்னு அர்த்தம். பாருங்கள், இப்போ மீன் அமிலத்தை நான் கலக்கி விட்டுருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு முப்பது டு ஐம்பது பர்சன்ட்டுக்குள்ளே, ஐம்பது பர்சன்ட் இருக்காதுங்க, முப்பது பர்சன்ட்டுக்கு மேலே நமக்கு கரைஞ்சி போச்சு. எந்த அளவுக்கு நுண்ணுயிர் பெருக்கு ஆகுதுன்னு பார்த்தீங்களா? இந்த மாதிரி நல்லா கலக்கணும். ஒவ்வொருத்தர் எனக்கு இது மாதிரி வரல அப்படின்னு நிறையா ஃபோன் பண்ணுறீங்க. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, போட்டோன்னு ஒரு தடவை கலக்கணும், கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி ஒரு ரெண்டு நாளைக்கு, அப்புறம் மூணாவது நாளில் சுத்தமாக கரைஞ்சிடும். அப்புறம் ஒரு நாள் ரெண்டு நாள் நல்லா கலக்கி விட்டோம்னா ரெடி ஆயிடும். பாருங்கள், இப்போ இது தீர்ந்துருச்சு. இப்போ அடுத்தது அதை பயன்படுத்த போகிறேன். பயன்படுத்துறதுக்குள்ளே இது தயாராகிடும். அப்படியே ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா நம்ம போட்டு வச்சுக்கிட்டோம்னா தான் நமக்கு செலவில்லாத விவசாயம். பாசிக்கரைசல் பாருங்கள், ஒரு நாள் முழுசாக முடிஞ்சு ரெண்டாவது நாள் ஆரம்பிச்சிருச்சு. இது பார்த்திங்கன்னா நம்மளுடைய மீன் கழிவு போட்டது. இப்போ எந்த அளவுக்கு எல்லாமே ஒரு நாள் தான் முடிஞ்சிருக்குது. இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு கரைஞ்சிருக்குதுன்னு. எல்லாமே மீன் தலையெல்லாம் பார்த்திங்கன்னா முக்கால்வாசி கரைஞ்சிருச்சு. இன்றைக்கி ஒன்று தான். நாளைக்கு பார்த்தோம்னா மூணாவது நாள் கிட்டத்தட்ட எல்லாமே கரைஞ்சிரும். அது இல்லாமல் எண்ணெயை பூரா இப்போவே மேலே கொண்டு வந்துருச்சு பாருங்கள். இதனுடைய வேலையை மீனில் இருக்கக்கூடிய எண்ணெயை பூரா மேலே கொண்டு வந்துடுங்க. அதனுடைய கழிவு பூரா அடியில் கொண்டு போயிடும். இருபது கிலோ போட்டோம்னா ஒரு ஒரு கிலோ ரெண்டு கிலோ இந்த ரேஞ்சுக்கு தான் கழிவே இருக்கும். பாருங்கள் எந்த அளவுக்கு எல்லாமே கரைச்சிருச்சுன்ட்டு. கிட்டத்தட்ட ஒரு எழுபது டு எண்பது பர்சன்ட் கரைஞ்சிருச்சு. நாளைக்கு சுத்தமாக கரைஞ்சிரும். இதுதாங்க நம்மளுடைய இயற்கை இடுபொருள் தயாரிக்கிற இடம். இதெல்லாம் என்பிகே. இது பார்த்திங்கன்னா ஹியூமிக். நம்மளுடைய மண்ணின் பிஹெச் லெவல், கார அமில மண் உப்பு மண்ணுன்னு சொல்கிற மாதிரிங்களா, அந்த மண்ணை சரி பண்ணுறது இந்த ஹியூமிக்கு தான். வேர் வளர்ச்சியை தூண்டும், நமக்கு செடியினுடைய வளர்ச்சியை அதிகரிக்கிறதுக்கு சாணப்பாசி கரைசல், ஹியூமிக் இதெல்லாம் க கொடுக்கும்போது, புண்ணாக்கு கரைசல் கொடுக்கும்போது நமக்கு நல்லா ரிசல்ட்டு கிடைக்கும். காயெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டு செலவுக்காக நாட்டு கத்திரி காயெல்லாம் நிறையாவே இருக்குது. பாசி கரைசல் ஐந்தாவது நாள் பாருங்கள், இதுவும் தயாராகிடுச்சு. களை விட்டால் தான் நுர வருது. மீன் அமிலம் இது பார்த்திங்கன்னா ஃபுல்லாக கரைஞ்சிருச்சு. இனிமேல் அங்கே எதுவுமே இல்லை. பார்த்திங்கன்னா பாருங்கள், இப்போ களை விட்டதுனால ஃபார்ம் ஆகுது, அப்படியே நுர வரும். அங்கே எதுவுமே இல்லை பாருங்கள், எல்லாமே கரைஞ்சிருச்சு. அஞ்சாவது நாளே, மூணே நாளையில் கரைஞ்சிரு. நல்லா வெயில் அடிச்சதுன்னா. ஆனால் பயன்படுத்துறதுக்கு மட்டும் நம்ம பதினஞ்சு நாளைக்கு மேலே, பத்து நாள் பதினஞ்சு நாளைக்கு மேலே பயன்படுத்தும் போது நமக்கு எல்லாமே நல்லா ரிசல்ட்டு கிடைக்கும். போட்டு மூணு நாள் தான் ஆகிருக்குது. மூணே நா இன்றைக்கி பாருங்கள், போட்டு மூணு நாள் தான் ஆகிருக்குது. எல்லா மீனுமே கரைஞ்சிருச்சு. ப்ளஸ்ஸு அந்த மீனில் இருக்கக்கூடிய எண்ணெயை பூரா மேலே கொண்டுக்கிட்டு வந்துடும். அதனால் நம்ம ட்ரிப்பில் விட்டாலோ ஸ்ப்ரேயரில் அடித்தோம்னாவோ நமக்கு வளவளப்பு இருக்காது. இதனுடைய கழிவு பூரா அடியில் போயிடும். இருபது கிலோ போட்ட பக்கம் ஒரு கிலோ ரெண்டு கிலோ தான் கழிவு இருக்குது. எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெளிஞ்சு தண்ணி மட்டும் இருக்குது. நம்ம அதை எடுத்து நம்ம காட்டுக்கு பயன்படுத்திக்கலாம். இதுதான் சாணப்பாசி கரைசலுடைய மகிமை. பாருங்களே, பாருங்கள், பத்து நாளைக்கு மேலே ஆகிட்டாவே சாணப்பாசி கரைசல் தயாராகிடுச்சு. பாருங்கள், அந்த பப்புள்ஸ் உள்ளேருந்து வந்துக்கிட்டே தான் இருக்கும். அந்த பளிச்சு பளிச்சுன்னு மின்றது தெரியுதுங்களா? அது எல்லாமே அந்த நுண்ணுயிரி மேலே கீழே போய்கிட்டே தான் இருக்கும். இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம மீன் அமிலம் பாருங்கள், ஃபுல்லாக ரெடி ஆயிடுச்சு. ரெடி ஆனோடனே பார்த்தீங்கன்னா இதில் உள்ள ஸ்பெஷல் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த மீன் எண்ணெயை பூரா மேலே கொண்டு வந்துருச்சு பார்த்தீங்களா? இது பூராமே மீன் எண்ணெய். இந்த மேலால் இருக்கிறத அப்படியே அள்ளி வெளியில் போட்டுட்டு நம்ம எடுத்து பயன்படுத்தலாம். இப்போ பார்த்திங்கன்னா இது மேலே அப்படியே ஒதுக்கி விட்டோம்னா இந்த மீனுடைய கழிவு மட்டும்தான் போகும். கழிவு மட்டும்தான் வெள்ளையாக இருக்கும். அடியில் பார்த்திங்கன்னா இந்த தண்ணி அப்படியே ஃபில்ட்ரு ஆன மாதிரி தான் இருக்கும். அப்படியே அதை எடுத்து நம்ம ட்ரிப்பிள் விட்டுறலாம். அந்த மேலால் இருக்கிற எண்ணெயை மட்டும் அள்ளி வெளியில் போட்டுடணும்.